காயின் ஆபேலை கொலை செய்வான் என்று கர்த்தருக்கு தெரியுமா, தெரியாதா? ஆதாம் ஏவாளுக்கு காயின் ஆபேல் என்று இரண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான். காயின் நிலங்களை பயிரிடுகிறவனானான். சில நாட்கள் சென்றன. காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். இரண்டு பேரும் கர்த்தருடைய சமூகத்தில் காணிக்கைகளை படைத்தார்கள். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும் என்றார். காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடு பேசினான். அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான். ஆபேல் மரித்து போனான். கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார். அதற்கு அவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான். அதற்கு அவர், என்ன செய்தாய்? உன் சகோதரனின் இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை சிந்தின இந்த பூமியிலே நீ சபிக்கப்பட்டிருப்பாய். நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது. நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாயிருப்பாய். அப்பொழுது காயின் கர்த்தரை நோக்கி, எனக்கு இட்ட இந்த தண்டனை என்னால் சகிக்க முடியாது. நான் உமது சமூகத்துக்கு விலகி மறைந்து இந்த பூமியில் நிலையற்று அலைகிறவனாயிருப்பேன். என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்றான். அப்பொழுது கர்த்தர் காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். அன்புக்குரியவர்களே, இதிலிருந்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியம் என்னவென்றால், கர்த்தருக்கு தெரியாததென்று எதுவும் இல்லை. ஆனால் தன் சகோதரன் மரித்து போவான் என்று நிச்சயமாக காயினுக்கு தெரியாது. ஏனென்றால் அதற்கு முன்பு அவன் யாரும் மரித்து பார்த்ததில்லையே. ஆத்திரத்தில் அடித்தான். ஆனால் ஆபேல் மரித்து போவான் என்று அவன் நினைத்திருக்க மாட்டான். தவறு செய்த பின்பு தன் தவறை ஒத்துக்கொள்ளும் மனம் காயினிடத்தில் இல்லாதிருந்தது. ஆதாம் ஏவாள் செய்தது போலவே தவறை மறைக்கிறவனாக காணப்பட்டான். பிழையை உணர்ந்து ஒத்துக்கொள்ளும் மனம் அவனிடத்தில் இருக்கிறதா என்பதை அறியத்தான் நமது ஆண்டவர் அறியாதவர் போல என்ன செய்தாய் என்று கேட்டார். ஆதாமிடத்திலும் அவர் அப்படித்தான் கேட்டார். அன்புக்குரியவர்களே, நம் ஆண்டவர் மன்னிக்கிறதையே பெருத்தவர். காயின் தான் செய்த தவறை ஒத்துக்கொள்ளாமல் இருந்தும் அவனுடைய மன்றாட்டுக்கு கர்த்தர் இறங்கினதை நம்மால் பார்க்க முடிகிறது. பரிசுத்த யாக்கோபு சொல்லுகிறது போல நாம் அநேக விஷயங்களில் தவறு செய்கிறோம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.